வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். நான் உங்க steadyboy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ben10 சீரிஸ்ல நிறைய aliens ஐ வந்து காட்டியிருப்பாங்க. அதுல ஒரு சில ஏலியன்ஸுக்கு வந்து அதோட சொந்த பவரே வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படி எந்தெந்த ஏலியன்ஸுக்கு அதோட சொந்த பவரே சூனியமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ரொம்பவே தெளிவாக பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல்லை அடிச்சு விட்டுருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ top 5 list episode 16. முந்தின 15 வீடியோஸ் நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம முதல்ல பார்க்க போறது ஸ்பிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏலியனை பத்தி தான். இந்த ஏலியனுக்கு சொல்லிக்கிற மாதிரி எந்த பவர்ஸுமே கிடையாது, ஸ்லைமை துப்புறதை தவிர. அதாவது இதால தன்னோட வாயில இருந்து நிறைய ஸ்லைம்ஸை உருவாக்கி அதை எதிரி மேல துப்ப முடியும், அவங்கள தள்ளி விட முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கூடவே அந்த ஸ்லைமுக்கு வந்து அதிகமான வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால எதிரிகளால் அது மேல காலை வைக்கவே முடியாது. அந்த ஸ்லைம் மேல காலை வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வழுக்கி விழுந்துருவாங்க, எந்திரிச்சு நிக்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த ஏலியனோட ஒன் அண்ட் ஒன்லி பவர். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் அந்த ஏலியனுக்கு வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏலியன் வந்து ஸ்லைமை துப்புனதுக்கு அப்புறமா தெரியாதனமா தன்னோட ஸ்லைம்ல தானே காலை வச்சுச்சு அப்படின்னா கண்டிப்பா ஸ்பிட்டர் வந்து வழுக்கி விழுந்துடும் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இது துப்புற ஸ்லைம் வந்து எதிரிக்கு மட்டும் இல்லாமல் இதுக்கே ஒரு மிகப்பெரிய வீக்னஸாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த லிஸ்ட்லேயே இந்த ஸ்பிட்டரை வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ ஸ்பிட்டரோட மெயின் பவரே அதுக்கு ஒரு மிக முக்கியமான வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது குரோமோஸ்டோன். இதுக்கு ரெண்டு வகையான பவர்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து எனர்ஜி அப்சார்ப்ஷன், அதாவது இதால எனர்ஜியை வந்து தனக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இன்னொன்று வந்து எனர்ஜி பீம்ஸை இதால உருவாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு பவருமே இதுக்கு பல இடத்துல பல சந்தர்ப்பத்தில் வந்து உதவியா இருந்திருக்கு. ஆனா உண்மை என்னன்னா இது பவரா மட்டும் இல்லாம பல இடத்துல வந்து குரோமோஸ்டோனுக்கு வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. முதல்ல இதோட எனர்ஜி அப்சார்ப்ஷன் பவரை பத்தி பார்த்தோம் அப்படின்னா குரோமோஸ்டோன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பேட்டரி மாதிரி தாங்க. அதாவது ஒரு பேட்டரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட கெப்பாசிட்டி வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். அதோட லிமிட்டுக்கு மேலே நீங்கள் சார்ஜ் ஏத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வெடிச்சு சிதறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் குரோமோஸ்டோனும் அதிகமான எனர்ஜியை வந்து அதை அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணிச்சு அப்படின்னா அது பீஸ் பீஸாக செதறி போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா அல்டிமேட் ஏலியன் சீரீஸ்ல வந்து எனிமி ஆஃப் my frenemy அப்படின்னு சொல்லி ஒரு எபிசோட் இருக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மேனா பவரை தனக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்காக குரோமோஸ்டோன் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் அது முடிஞ்சிருக்காது, கடைசியில் அழிஞ்சு போய் சுக்கு நூறாக செதறி போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
அது வந்து இதோட மிக முக்கியமான பவராக இருந்தாலுமே இந்த இடத்துல அதுக்கு வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. கூடவே இதால எனர்ஜி பீம்ஸை வெளியிட முடியும் அப்படின்னு சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா, அதுவும் இதுக்கு பல இடத்துல வந்து வீக்னஸாக அமைஞ்சிருக்கு. எப்படின்னா நான் முதல்லயே சொன்ன பார்த்தீங்களா, நம்ம குரோமோஸ்டோன் வந்து ஒரு பேட்டரி மாதிரி அப்படின்னு சொல்லி அதே கான்செப்ட் தாங்க. ஒரு பேட்டரியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவீங்க, அதில் எந்த அளவுக்கு பவர் இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களால் யூஸ் பண்ண முடியும். அதில் பவர் காலியாயிருச்சு அப்படின்னா அது வந்து யூஸ்லெஸ் ஆயிரும். நீங்கள் திரும்பவும் சார்ஜ் போட்டால் மட்டும்தான் அந்த பேட்டரியை திரும்பவும் யூஸ் பண்ண முடியும். இதுதான் கான்செப்டே. அதே மாதிரி தாங்க குரோமோஸ்டோனும். குரோமோஸ்டோனுக்குள்ள எவ்வளவு எனர்ஜி இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அதால் போராட முடியும். அதுக்கு அதை தாண்டி அதால் போராட முடியாது, பயங்கர வீக் ஆயிரும். அது இப்போ எனர்ஜி பீம்ஸை யூஸ் பண்ணிச்சு இல்லை மற்ற அட்டாக்ஸை யூஸ் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட எனர்ஜி லெவல் வந்து ரொம்பவே வேகமாக கம்மியாகிட்டு இருக்கும். ஒரு பேட்டரி மாதிரி தானே, ஸோ ரொம்பவே வேகமாக கம்மியாகிட்டே இருக்கும். அதோட ஃபுல் எனர்ஜி ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா, அதாவது இந்த எனர்ஜி பீமை யூஸ் பண்ணி அதோட ஃபுல் எனர்ஜி ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா அது பயங்கர வீக் ஆயிரும், ரொம்ப சுலபமாக தோக்கடிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறதா உண்மை. நீங்கள் அந்த எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், வில்காக்ஸ் வந்து ரொம்ப சுலபமாக அதோட எனர்ஜி பீம்ஸை வந்து தன்னோட ஸ்வாடுக்குள்ளே அப்சர்வ் பண்ணி அதை மண்டையிலேயே போட்டு கொண்டிருப்பாரு. அந்த அளவுக்கு அது வீக் ஆயிருக்கும். ஸோ இது வந்து அதுக்கு பவராக இருந்தாலுமே அதுக்கு வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த எனர்ஜி அப்சார்பிங்காக இருக்கட்டும், எனர்ஜி பீம்ஸாக இருக்கட்டும், இதுக்கு வந்து பல இடத்துல கை கொடுத்து ஒரு மிகப்பெரிய பவராக இருந்திருந்தாலும் இது அதுக்கு ஒரு மிகப்பெரிய வீக்னஸாகவும் சில இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாகவே பார்க்க முடியுது. அதனால தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம குரோமோஸ்டோனையும் சேர்த்திருக்கேன். மூணாவது நம்ம பார்க்க போகிறது ஆம்பிபியன். இது ஒரு water and electric type alien. இதோட தோற்றத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஜெல்லி ஃபிஷ் மேலே இன்ஸ்பயர் ஆகி உருவாக்கப்பட்ட ஏலியன் அப்படின்னு சொல்லி. அதனாலேயே என்னவோ இதால் தண்ணிக்குள்ளே ரொம்ப சுலபமாக வாழ முடியும், சுவாசிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு எலக்ட்ரிக் டைப் ஏலியன் அப்படிங்கிறதுனால அதிகமான மின் சக்தியை கூட இதால் தாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மின்சார கம்பிகளுக்குள்ளேயே இதால் டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதால் ஷேப் ஷிஃப்டிங் பண்ணி தன்னோட உடம்பையே ஒரு கரண்ட் மாதிரி மாற்றி ஒரு சுவிட்ச் பாக்ஸுக்குள்ளேயோ இல்லை கரண்ட் கம்பிக்குள்ளேயோ இதால் டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த அளவுக்கு இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏலியன். தண்ணிக்குள்ளேயும் இதால் வாழ முடியும், எலக்ட்ரிசிட்டிக்குள்ளேயும் இதால் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாகவே காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டுமே இதோட மெயின் பவராக இருந்தாலுமே ஒரே ஒரு இடத்துல மட்டும் இந்த பவர்ஸ் வந்து ஆம்பிபியானுக்கு ஒரு பயங்கரமான வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்டிமேட் சீரீஸ்ல வந்து ஃபியூஸ்டு அப்படின்னு சொல்லி ஒரு எபிசோட் இருக்கு. இந்த எபிசோட்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்பிபியானுக்கும் ஜெட்ரேக்கும் வந்து சண்டை நடந்திருக்கும். அந்த சண்டை நடக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணிக்குள்ள விழுந்திருப்பாங்க. தண்ணிக்குள்ள விழும்போது ஆம்பிபியான் என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா ஜெட்ரே வந்து எலக்ட்ரிக் பவர் மூலமா தாக்கி இருக்கும். ஆனா அந்த இடத்துல தண்ணிக்குள்ள வச்சு செஞ்சதுனால வாட்டர் கண்டக்டிவ் எலக்ட்ரிசிட்டியா மாறி நம்ம ஆம்பிபியானையே அது பயங்கரமா வீக் ஆக்கி கிட்டத்தட்ட அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கே அது போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சுயநினைவே இழந்திருக்கும். அந்த அளவுக்கு அது பயங்கரமான ஒரு வீக்னஸ் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வாட்டர் அதோட மெயின் பவர், எலக்ட்ரிசிட்டி அதோட மெயின் பவர். ஆனால் வாட்டர் கண்டக்டிவ் எலக்ட்ரிசிட்டி வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய வீக்னஸாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. அதாவது தன்னோட பவரே தனக்கு சூனியமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. நாலாவது நம்ம பார்க்க போறது அப்சக். இந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய குட்டி எலியினால கல், இரும்பு அப்படின்னு சொல்லி எல்லா வகையான பொருட்களையும் சாப்பிட்டு அது தன்னோட வயிற்றுக்குள்ள வச்சு எக்ஸ்ப்ளோசிவா மாத்தி துப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுதான் அதோட மெயின் பவர் அப்படிங்கிற மாதிரி தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க.
என்னதான் இது அதோட மெயின் பவரா இருந்தாலும் கூட சில இடங்கள்ல இது அப்சக்குக்கு மிகப்பெரிய வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா ஆம்னிவர்ஸ்ல வந்து ஈவில் என்கோர் அப்படின்னு சொல்லி ஒரு எபிசோட் இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம டாக்டர் ஆனிமோ இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து மவுண்ட் ரஷ்மோர்ல இருக்கக்கூடிய பிளம்பர் பேஸை வந்து தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணியிருப்பாரு. அந்த நேரத்துல பென் டெனிசன் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா அப்சக்கா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அவரோட எல்லா வித சதித்திட்டங்களையும் தவிடுபடியாக்கி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அவருடைய எல்லா டிவைஸையும் டோட்டலா சாப்பிட்டுருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது சாப்பிட்டு தான் தோக்கடிக்கவே செஞ்சிருக்கும். ஆனா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா அது அதோட வயிற்றுக்குள்ள வந்து எக்ஸ்ப்ளோசிவா மாறி அதோட வாய் இருக்கு, இந்த சீக்ஸ் வந்து அவ்வளோ பெருசா இருக்கும். அது வந்து நின்றுட்டு இருக்கும், எக்ஸ்ப்ளோசிவா மாறி வந்து நின்றுகிட்டு இருக்கும். இப்போ அது வந்து வெளியே துப்பிச்சு அப்படின்னா அந்த இடமே நாசமாயிரும். கிராண்ட்பா மேக்ஸும் குவென்னும் செத்து போற அளவுக்கு கூட அந்த இடத்துல மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல அதால அதை முழுசா உழுங்கவும் முடியாது. இப்போ அது மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதாவது அதுதான் அதுக்கு மெயின் பவர். ஆனா இந்த இடத்துல அதுக்கு ஒரு மிகப்பெரிய வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு. வேற வழியே இல்லாத அப்செக் என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா மவுண்ட் ரஷ்மோர்ல வந்து வெளியே வந்து நின்னு துப்பி இருக்கும். ஆனா அது துப்புன அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது அப்சக்கோட பவர் தான், ஒரு மெயின் பவர் தான். ஆனா எல்லா நேரத்திலையும் இது வந்து அப்சக்கு வந்து கண்ட்ரோல்ல வைக்க முடியாது. நிறைய இடத்துல வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல வந்து அந்த இடத்தையே அது நாசமாக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த எபிசோட்ல தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. ஸோ இது வந்து அதுக்கு பவரா இருந்தாலுமே ஒரு வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாகவே புரிஞ்சுக்க முடியுது.
அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது பிளிட்ஸ் உல்ஃபர். இந்த ஏலியனுக்கு வந்து ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக கிளாசிக் சீரிஸை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஏலியனுக்கு ஃபேன்ஸாக தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை வந்து இது உருவாக்கி இருக்கும். நிறைய பேருக்கு பென் வுல்ஃப் அப்படின்னு சொன்னால் ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏகப்பட்ட பவர்ஸ் இருந்தாலும் இதோட மிக முக்கியமான பவர் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சானிக் ஹவுல் அப்படிங்கிற பவர் தான். இதை பயன்படுத்தி இதோட எதிரிகளை வந்து ரொம்ப சுலபமாகவே இதால் கலங்கடிக்க முடியும், சிதறி ஓட வைக்க முடியும். ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக் தான். இருந்தாலும் இந்த அட்டாக்கை வந்து நம்ம பிளிட்ஸ் உல்ஃபருக்கே திருப்பி விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிளிட்ஸ் உல்ஃபர் கீழே விழுந்து துடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த ஏலியனுக்கு கேட்கும் திறன் ரொம்பவே அதிகம் அப்படிங்கிறதுனால இதால சானிக் அட்டாக்ஸை வந்து தாங்கிக்கவே முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சானிக் அட்டாக் தான் இதுக்கு ஒரு மிகப்பெரிய பவராகவே இருக்குது. அதே நேரத்தில் அதையே இதுக்கு திருப்பி விட்டோம் அப்படின்னா பயங்கரமாக வீக் ஆகி கீழே விழுந்து துடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு வீக்னஸாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதோட ஓன் பவரே இதுக்கு ஒரு வீக்னஸாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாகவே காட்டியிருக்காங்க. அவ்வளவுதாங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.